Voice of Tamil twenty four.
Kasthuri Raja இயக்கத்தில் செல்வராகவன் திரைக்கதையில் தனுஷ் நடித்து வெளியான thulluvadho ilamai படத்தில் சாக்லேட் பாயாக நடித்தவர்தான் நடிகர் அபிநய். அந்த படத்தில் தனுஷுக்கு அடுத்தபடி லீட் ரோலில் நடித்து அசத்தியவர். பல கனவுகளுடன் கோடம்பாக்கத்தில் பல ஆண்டுகளாக சுற்றியும் அவருக்கு பெரிதாக பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள அவர் தனது உயிரை காப்பாற்ற தேவையான சிகிச்சைக்கு பணம் கொடுத்து உதவுங்கள் என உருக்கமாக சினிமா நண்பர்களுக்கு கோரிக்கை வைத்து வெளியிட்டுள்ள வீடியோ அனைவரையும் ஷாக் ஆகியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான thulluvadho ilamai படத்தில் விஷ்ணு கதாபாத்திரத்தில் அறிமுகமானவர் அபிநய். அந்த படத்தில் நடித்த ஷெரின் சில படங்களில் நடித்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகும் அவருக்கு பெரிதாக பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன் தெரிய வந்த நிலையில் தற்போது thulluvadho ilamai பட நடிகர் அபிநய் கல்லீரல் பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். thulluvadho ilamai படத்திற்கு பிறகு ஜங்ஷன் எனும் படத்தில் நடித்த அபிநய் அதன் பின்னர் மலையாளத்தில் பல படங்களில் நடித்துள்ளார். தமிழில் சக்சஸ், சிங்கார சென்னை, தாஸ், பொன்மேகலை, தொடக்கம், சொல்ல சொல்ல இனிக்கும், பாலைவன சோலை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என பல படங்களில் நடித்துள்ளார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் கிடைக்கவே இல்லை. மேலும் அவர் நடித்த படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. லிவர் சிரோசிஸ் எனும் கல்லீரல் பாதிப்பு காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ள அபிநய் வறுமை காரணமாக அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு வந்ததாகவும், தனக்கு அப்பா மட்டுமே உதவி செய்து வந்ததாகவும், தனது உயிரை காப்பாற்ற தேவையான சிகிச்சைக்கு இருபத்தி எட்டு லட்சம் தேவைப்படுகிறது. ஏற்கனவே மருத்துவ செலவுகளுக்காக முடிந்தவரை பதினைந்து லட்சம் செலவு செய்துவிட்டோம் என்றும் திரையுலக நண்பர்கள் தனக்கு பணம் கொடுத்து உதவுங்கள் என மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார். நடிகர் தனுஷ் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் ஹீரோவாக உள்ளார். அவருடன் சினிமாவில் அடியெடுத்து வைத்த அபிநய் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் தனுஷ் அவரது மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் விஷால் நடிகர் சங்கம் மூலமாக நலிவடைந்த இந்த சினிமா கலைஞருக்கு உதவி செய்திட வேண்டும் என்றும் ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.